இந்த கொட்டாவியில் அடங்கும். இதற்கு கிரிகரன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். அடுத்தது தேவதத்தன் என்று ஒரு காற்று, அது இமை. இமை மிக முக்கியம். அறுபத் தொண்ணூற்றி ஆறு லட்சணங்களிலே தொண்ணூற்றி ஆறு லட்சணங்களிலே இமை என்பது பல்வேறு பெருமை உடையது. அந்த பெருமை உடையதற்கு தேவதத்தன் என்று பெயர். இறு இறுதியாக தன தனஞ்சயன் என்ற காற்று. அந்த காற்று அந்த காற்று வீங்கு காற்று. கடைசியாக உச்ச உச்சந்தலை, தாய்க்கும் ஒரு உயிருக்கும் தொடர்பாக இருப்பது அந்த உச்சந்தலை என்று சொல்வார்கள். பிறந்த குழந்தை அந்த உச்சந்தலை சரியாகிவிட்டு விட்டது என்று ஒரு கூறுவார்கள். இந்த அந்த காற்று வீங்கு காற்று தனஞ்சயன் என்பது அது இருபத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அது லேசாக வெடிக்கும். இந்த பத்து விதமான காற்றுக்களும் இந்த தச தசம் என்றால் பத்து. இந்த பத்து விதமான காற்றுகள் இவைகள் அபூர்வமானது. இப்பொழுது இந்த க இந்த காற்றுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இன்னும் நாள் கணக்கில், வருடக்கணக்கில், மாதக்கணக்கில் கூட இதை பற்றி தெ தெரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய, நம் மனம் எண்ணக்கூடிய எண்ணங்களிலும் நாம் செய்யக்கூடிய செயல்களிலும் இந்த யோகாசனம் என்பது அடங்கியிருக்கிறது அடங்கியிருக்கிறது. அதிலே முதலிலே சாதாரணமாக சொல்வது சூரிய வணக்கம் என்று கூறுவது. அது ஒரு மிக முக்கியமானது. செய்வதற்கு முன்பு அல்லது செய்ய முடியாத நிலைக்கு பின்பு எல்லாவற்றையும் செய்வதற்கு ஈக் ஈக்குவலாக ஈக்குவலாக செய்யக்கூடியது சூரிய வணக்கம். அந்த சூரிய வணக்கம் என்பது காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு பல் துலக்கிவிட்டு சூரியனை உதய நேரத்திலே செய்யக்கூடியது. நம் இரண்டு கைகளிலும் முதல் படி, நமது இரண்டு கைகளிலும் அது பத்து படி ஒன்று. முதலடி அடியிலிருந்து நுனி வரை, மீண்டும் நுனியிலிருந்து அடி வரை, இப்படி சுற்றி வருவது அந்த பத்து படிகள் உண்டு. அதிலே முக்கியமாக செய்யக்கூடியது, முக்கியமானது இறுதியிலும் முதலிலும் செய்யக்கூடியது, நாம் நேராக நின்று கால்களை சேர்த்து வைத்து நாம் வளைவு இல்லாமல் சாய்வில்லாமல் நமது கைகளை இரண்டையும் கூப்பி நமது நாசிக்கும் கண்களுக்கும் இடையிலே அதை வைத்து நமது எண்ணத்தை நிலைநிறுத்தி வணங்குவது, அது முதல் படி. அது இரண்டாவது படி, நாம் மெதுவாக கைகளை இரண்டையும் விரித்து மேலே தூக்கி மெதுவாக பின்பக்கமாக முடிந்த அளவு நாம் வளைவது. மூன்றாவது படி, மீண்டும் சமநிலைக்கு வந்து நம் கைகளை மேலே தூக்கி நமது பாதங்களை தொடுவது நமது பாதங்களை தொடுவது அது மூன்றாவது படி. நான்காவது படி, நாம் நேராக நின்று முழங்காலிட்டு ஒரு இடது காலை பின்னே இழுத்து வலது காலை மடக்கி இரண்டு கைகளையும் கீழே தரையில் ஊண்டி சிறிது நேரம் அதை சுவாசத்தை விட்டு செய்வது, அது ஒரு பயிற்சி. அடுத்தது நாம் மீண்டும் சமநிலைக்கு வந்து கைகளை உயர்த்தி இரண்டு கைகளையும் பின்னால் கொண்டு சென்று இரண்டு கைகளையும் தரையிலே உள்ளங்கையால் தொட்டு அமுக்கி நாம் அதனை கால்கள் வில் போல் வளைத்து உடம்பை வில் போல் வளைத்து செய்வது, அது ஒரு பயிற்சி. அடுத்தது மீண்டும் இரண்டு கைகளையும் மேலே தூக்கி முழங்காலிட்டு இரண்டு கைகளையும் தரையில் அமுக்கி வைத்து இரண்டு கால்களையும் அந்த கட்டை விரல்களால் தரையை தொட்டு செய்யக்கூடியது. அதற்கு அடுத்தது மீண்டும் நாம் இடது காலை மடக்கி செய்ததைப் போல இப்பொழுது வ வலது காலை மடக்க வேண்டும். நாம் மீண்டும் நிலை நின்று நாம் மீண்டும் தரையில் இரண்டு கைகளை ஊன்றி முதலில் இடது காலை முழங்காலிட்டோம், அதுபோல் வலது காலை முழங்காலிட்டு அந்த இரண்டு கைகளிலும் வைத்து ஒரு வில் வளைவை போல செய்து செய்வது அது ஒரு படி. அதற்கு அடுத்து ஒரு அடுத்த படி என்பது இரண்டு காய்கள் இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் ஊண்டி ஒரு வளைவாக வயிற்றை மேலே சென்று சென்று முதுகை வளைத்து செய்வது, அது ஒரு படி. அதற்கு அடுத்து இரண்டு கைகளையும் ஊண்டி இரண்டு கால்களையும் பின்னோக்கி சேர்த்து நாம் அது ஒரு வில் வளைவை போல் செய்ய வேண்டும். அது ஒரு படி. அதற்கு மீண்டும் நாம் அந்த இடது காலை செய்ய வளைத்து வைத்ததைப் போல வலது காலை முழங்காலிட்டு இடது காலை நீட்டி செய்யக்கூடியது ஒரு பயிற்சி. அது அதுக்கு அடுத்தது நாம் குப்புறப்படுத்து மெதுவாக நமது இரண்டு கைகளையும் பின்னால் கொண்டு சென்று நமது இரண்டு கால்களின் கட்ட விரல்களையும் தொடுவது அது ஒரு பயிற்சி. இப்பொழுது பயிற்சிகள் முடிந்துவிட்டது. மீண்டும் முதலில் செய்த அந்த வணக்கம் என்ற அந்த பயிற்சிக்கு செல்கிறோம். நமது மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் இரண்டு கைகளையும் குப்பி இரண்டு கால்களையும் நேராக வைத்து உடலை நேராக வைத்து பார்வையை நேராக வைத்து செய்யக்கூடியது முதல் படியை. கடைசி படியும் முதல் படியும் ஒன்றாகும். இந்த இந்த வணக்கத்தை சூரிய வணக்கம் என்று சொல்கிறோம். இதற்கு ஏன் என்று அதை கூறுகின்றோம் என்றால், இந்த பயிற்சி செய்வது உடலிலுள்ள அத்தனை பாகங்களும் தொண்ணூற்றி ஆறு பாகங்களிலும் வாழ்க்கையே தொண்ணூற்றி ஆறு படிகளில்தான் உண்டு. ஆடல் பாடல் என்று பல பாட பல விதங்களில் நாம் நடைபெறக்கூடிய அந்த அத்தனை படிகளும் தொண்ணூற்றி ஆறு படிகளும் இதிலே அடங்கியுள்ளது. இந்த ப தினந்தோறும் இதை செய்வதென்றால் மிக அருமையான பயிற்சி. அதை போல இன்னும் ஒரு பயிற்சி என்றால், நாம் உடம்பிற்கு ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் செய்யக்கூடிய பயிற்சி ஒவ்வொரும் தனித்தனியாக இருக்கிறது. மகராசனம் என்பது முதலையைப் போல செய்வது. அது ஆஸ்துமா நோய்க்கும் இரத்த அழுத்தத்திற்கும் இதய இதய பலத்திற்கும் கண்கள் கூர்மைக்கும் கண் அழற்சிக்கும் அது உபயோகமாக இருக்கும். அதே போல் தண்டுவட பிரச்சனை என்பதற்கு புஜங்காசனம், பாம்பு படையெடுத்து ஆடுவதைப் போல செய்வது முதுகுத்தாண்டுக்கும் அது மிகுந்த நன்மையை தரும். முதுகுத்தண்டு சாதாரணம் அல்ல என்று எல்லோருக்கும் தெரிந்ததால் நமது செயல்களில் முதலில் கூற வேண்டியது மூளை. அது ஒரு பகுதி செயலை செய்கிறது. சில பகுதி செயல்களை, உடனடி செயல்களை உடனே செய்து உடனே அதை மறப்பது என்ற செயல்களை தண்டுவடம் செய்கிறது. அதை அதற்கு இந்த முதலையைப் போலுள்ள மகராசனம் செய்தால் மிக பயன் தரும். சர்ப்பாசனம் அடுத்தது. தர்ப்பாசனம் என்பது நீரிழிவு நோய், இளமை உடம்பு இளமையோடு இருக்க, அடுத்து நரம்புகள் எப்பொழுதுமே வீரியமாக இருக்க என்று நுரையீரல் நூறு சதவீதம் மிகவும் சக்தியாக இருக்க, ஜீரணம் மிக அருமையாக நடைபெற, பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனைகள் தீர்வ தீர்வதற்கு இது சர்பாசனம் உதவி செய்யும். கரு கருவுற்ற பெண்கள் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. குடலில் புண் இருந்தால் அதுவும் செய்யக்கூடாது. உடல் இறக்கம் இருந்தால் செய்யக்கூடாது. இதய பிர பிரச்சனைகள் இருந்தால் செய்யக்கூடாது. அடுத்தது அர்த்த சலவாசனம், வெட்டுக்கிளியைப் போல செய்வது. இது குப்புறப்படுத்து செய்வது. நீரிழிவு நோய், இனப்பெருக்கம். அடுத்தது வெண்மை சிவப்பு நிறம், அணு சரிவிகிதம் ஆகும். அணுக்கள், உடம்பில் உள்ள அணுக்கள் சரிவிகிதமாகும். இந்த சரிவிகிதம் என்பதுதான் இந்த யோகாசனத்தின் மிக முக்கியமான நிலை. அதை போல இரைப்பை குடல் புண் ஆறும், திக்குவாய் திருந்தும், காது கேளாதது சரியாகும். ஊமையாக இருந்தாலும் இந்த பயிற்சியால் ஊமைத்தன்மை போய் மிகவும் சிறப்பான தன்மைகள் ஏற்படும். சலபாசனம் என்பது அடுத்தது குப்புறப்படுத்து உள்ளங்கால்கள் உள்ளங்காலால் வானம் நோக்கி மேலே எழுப்பி கை பெருவிரல் தொடையில் கீழ் வைத்து முப்பது எண்ணிக்கை செய்தால், இடைவிட்டு மறுபடியும் முப்பது எண்ணிக்கை செய்தால் சிறுநீரகம், அட்ரினல் சுரப்பி, கணையம், திக்குவாய், குடல் புண், அறுவை சிகிச்சை செய்தவர்கள்.